பல பேர் வாழ்க்கையில் வருமானத்துக்கு தான் பஞ்சம். ஆனால் வறுமைக்கு பஞ்சம் இல்லவே இல்லை. அது எப்பொழுதும் நிறைய இருக்குது. வாழ்க்கையில் முன்னேற நினைக்கிறவங்க யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. அந்த நேரமும் காலமும் வீணாக போயிடும். நாய்கிட்ட கடி வாங்குறத விட நாய்க்கு வழி விடுறது நல்லது. நான் சொன்னது. சூரியன் உதிக்கும் போது மனுஷன் சந்தோஷமாக இருக்கான். அதே மாதிரி சூரியன் மறையும் போது மனுஷன் சந்தோஷமாக இருக்கான். சூரியன் உச்சத்துக்கு மேலே வரும்போது மனுஷன் கோவப்படுறான். ஏன்? மனுஷோட வாழ்க்கையும் இதே தான். ஆனால் நான் என்ன அர்த்தம் சொன்னேன்னு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் அர்த்தம் எனக்கு புரியுது, நான் உங்களுக்கு என்ன புரியுதுன்னு. எத்தனை கைகள் என்னை தள்ளி விட்டாலும் என்னோட நம்பிக்கை எனக்கு போதுங்க. அதாங்க வாழ்க்கை. விதைத்தவன் தூங்கலாம், ஆனால் விதைகள் தூங்குவதில்லை. ஆனால் விதைகள் விழிக்கும். மூன்றாவது மண்ணுக்குள் இது ஆகும். ஆனால் 3 நாள் பயத்தால் பட்ட வேதனையை யாரும் அறியதில்லை. கஷ்டங்கள் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ வலியை தந்தாலும் சில நல்லதுகளையும் கற்றுத்தரும். எப்பா, பழைய வாழ்க்கை திரும்ப கிடைக்காது. புது வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரியாது. இப்போ வாழ்ந்திருக்க வாழ்க்கையை திருப்தியாக வாழுங்க, அதான் நல்லது.